Samy Realestate Palladam. வீடு இடம் வாங்க விற்க அணுகவும்.
வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம். பல்லடத்துலேருந்து அருணோதயா மால், அருணோதயா மால்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு பக்கம் ரோடு இருக்குங்க. தென்புறம் ஒரு ரோடு இருக்குது, வடபுறம் ஒரு ரோடு இருக்குதுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தென்புறம் இருக்கிற ரோடுங்க. தென்புறம் இருக்கிறது காங்கிரீட் ரோடுங்க, வடபுறம் இருக்கிறது தார் ரோடுங்க. வீட்டோட தென்புறத்தில் நீங்கள் வீடியோ பார்த்துட்ருக்கிறீங்க இப்போது. இந்த வீடு அவசர விற்பனைங்க. பேங்க் லோன் கட்ட முடியாததால் கஸ்டமர் சேல் பண்ணுறாங்க. அவுட்டர் சைடு டாய்லெட் பாத்ரூமுங்க. இது போர்ட்டிக்கோங்க. இப்போ நம்ம தென்புறத்துலேருந்து வீடியோ காமிச்சிட்ருக்கோம் பாருங்கள். இதுதான் வடபுறம்ங்க. இங்கிருந்து வந்துக்கலாம். இதுதான் வேங்க, ஒரிஜினல் வே இதுதான். ஓகே, கிழக்கு பார்த்து வீடுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து கட்டியிருக்காங்க. போர்ட்டிகோ ஹாலுங்க, பத்துக்கு பதினாறு ஹால். இது இப்போ ரீசெண்டாக தான் கட்டியிருக்காங்க இந்த வீடுங்க. ஹால். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்கள் பார்வைக்கு வரும். மேலும் உங்கள்கிட்ட சைட்டு, வீடு, காடு, தோட்டம் விற்பனைக்கு இருந்தால் சொல்லுங்கள். நம்ம சேனலில் வீடியோ எடுத்து ஒளிபரப்பி மார்க்கெட் ப்ரைஸ்க்கு விற்று கொடுக்கலாங்க. கிச்சன் பத்துக்கு பதினொன்று கிச்சன். இன்னொரு பெட்ரூமுங்க. இது மொத்தம் ரெண்டு பெட்ரூமுங்க. இது ஒரு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கிடையாதுங்க. அவுட்டரில் தான் இருக்குது. இது இன்னொரு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமோட அளவும் பத்துக்கு பதினொன்று, பத்துக்கு பதினொன்றுங்க. ஆ இதுதாங்க வடக்கு பார்த்து. இது இன்னொரு வே தார் ரோடுங்க. வடக்கு திசையிலேருந்து இப்போ காமிக்கிற வீடியோவை. இதுதாங்க வீடு. இந்த வீடு பார்த்தீங்கன்னா மொத்த சென்ட்டு நாலரை சென்ட்டுங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அருணோதயா மால் ஒரு மூணு கிலோமீட்டர். அருணோதயா மால்லேருந்து இந்த வீடு ஒரு ரெண்டு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர், மூணுன்னே வச்சுக்கோங்க. மொத்தம் ஆறு கிலோமீட்ரு.
இந்த வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் ஒரு ரெண்டு சென்ட் இடம் இருக்குங்க. ஒரு காம்பவுண்டு போட்டு ஒரு கார் பார்க்கிங் மாதிரி ஒரு செட்டு போட்டிங்கன்னா ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குங்க. இந்த வீட்டோட விலை இருபத்தி மூணு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த வீடு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.